வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு முப்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க பேக் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சைஸ் டயர் போட்டிருக்காங்க டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பண்ண வண்டிங்க மகேந்திரா கம்பெனியிலே விட்டு ரீபெயிண்ட் பண்ணதான் சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அருகில் கந்தம்பாளையம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்